ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற saregamapa இப்போ எல்லார் மனசையுமே ரொம்பவே இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா கண்டெஸ்டன்ட்டும் ரொம்ப சூப்பரான பாடல்களை சூஸ் பண்ணி அழகாவே அதை பாடியும் விடுறாங்க. அண்ட் இந்த வாரம் சீனியர் மட்டும் இல்லாம ஜூனியரும் சேர்ந்து பாடியிருக்காங்க. இது சங்கமம் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல பாடியிருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப அழகாவே பாடியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்ல போகணும் அப்படின்னா யோகஸ்ரீயோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே டாப் பெர்ஃபார்மன்ஸா இருந்துச்சு. ஜட்ஜஸ் எல்லாருமே அவ்வளோ பாராட்டு பாராட்டினாங்க. ஒரு ஜீவன் அப்படிங்கிற பாடலை பாடின யோகஸ்ரீ எப்பயுமே அவங்களுடைய பாடல் தனித்துவமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சுசீலாமாவுடைய வாய்ஸை கேட்குற மாதிரியே இருக்கும். நம்ம மிஸ் பண்ற ஒரு வாய்ஸை இன்னொருத்தவங்க மூலயமா கேட்கும் போது கண்டிப்பா எல்லார் மனசுலயுமே அது ஒரு பெரிய இடம் பிடிக்கும். அந்த காலத்துல எல்லாம் அவ்வளோ பாடகரை பாடின உடனே இவங்க தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோம். அந்த மாதிரி தான் சுசீலா, எஸ்பிபி இந்த மாதிரியான சிங்கர்ஸை பாட ஆரம்பிச்ச உடனே இவங்க பாட்டு தான்ப்பா அப்படின்னு கண்டுபிடிச்சிருவோம். ஆனா இப்போ நிறைய பேர் இருக்கிறதுனால இது யார் பாடினது அப்படின்னு தேடினா தான் தெரிய வருது. அப்படிப்பட்ட சிங்கர்ஸுடைய பாடலை மறுபடியும் அவங்க எல்லாம் பாடும்பொழுது ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க அப்படின்னு ஜட்ஜஸ் எல்லாருமே பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லாம சரிகமபால திவினேஷ்லேருந்து மற்ற எல்லா கண்டஸ்டன்ட்டுமே சூப்பராக பாடிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ரவுண்டுமே அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். டிஆர்பி ரேட்டிங்லையும் பெரிய இடத்தை பெற்றுட்டு இருக்கு சரிகமபா. நீங்க சரிகமபா பாக்குறீங்களா? யோகஸ்ரீயோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க.